வணக்கம்ங்க. சிறுவாலை Sunthara Murugan பேசுகிறேங்க. ஆமாங்க, முகநூலில் வந்து ரொம்ப நாளாச்சு. அதனால் வந்து சரி சில இதுக்கெல்லாம் பேசுவோமே அப்படின்னு தான் இப்போ வந்திருக்கிறேன். மதிப்புக்குரிய திமுக கம்பெனி உடைய அமைச்சர் திகாவுடைய இதுக்கு போயிட்டு ஏதோ பெண்களை பற்றி அவதூறாக பேசி பட்டம் என்ன ராமம்டா என்ன அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சர்ச்சையை கிளப்புது. சர்ச்சையை கிளப்புற உடனே அக்கா கனிமொழி அக்காவுக்கு பயங்கரமாக கோபம் வந்து உடனே அண்ணங்கார்ட்ட சொல்லி பதவியை நீக்கியிருக்கிறார். துணை பொதுச் செயலாளர் பதவியை நீக்கியிருக்கிறாங்க. இதுதான் இவங்களுடைய சமூக நீதி. அமைச்சரை தூக்கியிருக்கானே, அப்போத்தான் மக்கள் அமைதி இருப்பாங்க. அதில் தான் சமூக நீதி இருக்குது. அமைச்சரை தூக்குனா அந்த பேசின நபர் வந்து கொஞ்சம் அடங்குவார். கிட்டத்தட்ட அந்த பேப்பரில் அவர் பேசின ஆடியோக்கள் ஃபுல்லாக ஓசி பஸ்ஸு, எஸ்சி பெண்கள், இப்படி ஏகப்பட்ட பேர். உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் வந்து சமூக நீதி, பகுத்தறிவு எல்லாருமே பேசுவீங்க. ஆனால் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை தாழ்த்தப்படுற மாதிரி தான் நீங்கள் பண்ணுவீங்க. அதான் உங்களுடைய சமூக நீதி, பகுத்தறிவு, சம உரிமை, நாங்கள் வந்து பெண்களுக்கு பாதுகாவலர் அப்படின்னு சொல்லி பேசுவீங்க. அதே உங்களோட லட்சணம், இந்த திமுக கம்பெனியோட லட்சணம். ஆமாம், அடுத்த ஆள் அடுத்த கட்சியில் மாத்திரம் போட்டால் மயக்கி கட்டி மேடை கட்டி பேசுவீங்க. உங்கள் இதில் மாத்திரம் போட்டோம்னா இதை பேருக்கு கட்சியிலேருந்து பொறுப்பை தூக்குறது உங்கள் கட்சிங்க. நீங்கள் பொறுப்பை தூக்கணும் தூக்கணும்னு என்ன? கவர்மெண்ட் இலாக்காவில் இருந்து ஒட்டுமொத்த மக்களுக்கு வனத்துறை அமைச்சராக இருக்கார், அதை தூக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து சமூக நீதி இதில் காப்பாற்ற முடியும். அதை தூக்கி விட்டு கண்வெடுத்த துடைப்பு மூலியமாக பொதுச் செயலாளர், அதுக்குன்னு பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் இருக்கார் துணைமுருகன், அவரில் தூக்கணும். இது எதுக்கு வந்து தலைவரை தூக்குறாங்க? அப்போ உங்கள் மைனர் ஆட்சி தான். அப்போ உங்களுக்குள்ளே சால்ரி அடிக்கணும், சால்ரி அடிக்கணும். அவர் பெரியப்பா துரைமுருகன் வந்து மாற்றுத்திறனாளிகளை பற்றி ஏதோ ஒன்று பேசியிருக்காரு, அதுக்கு ஒன்றும் ஆக்ஷன் எடுக்கல. கேட்டால் மன்னிப்பு விட்டுருக்காரு, நம்ம கலைஞர் வளர்த்த புள்ள அந்த புள்ளைன்னு சொல்லி மன்னிப்பு கடிதான். இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிருவியா? இதே அடுத்த கட்சிக்காரா கேட்டால் கங்கணம் கட்டி அங்கே அங்கேயே மேடை போட்டு பேசுவீங்க. இதே முதலமைச்சர் ஒரு இஸ்லாமிய கல்யாணத்துக்கு இந்துக்களை பற்றி அவதூறாக பேசினவர் தானே. ஐயர் ஓதுறதை பற்றி பயங்கரமாக அவதூறாக பேசுனவங்களுக்குன்னு இது கைவந்த கலையா? இதை குண்டக்க மண்டக்க ஆட்சி அமைக்கிறிய, உங்களுக்கு கீழே மக்கள் பயணிக்கிறாங்க, அன்றாட உழைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, போய்கிட்டு இருக்காங்க. நாடு சிஸ்டம் கெட்டு போய் கிடக்கு. ஹைவே ரோட்ல எல்லாம் வந்து டாஸ்மாக்கை வந்து ஒரே இதில் வந்து திறந்து வச்சுக்கிட்டு பாதி பேர் பாட்டில் அடிக்கிறான், பாதி பேர் வெளியில் அடிக்கிறான், சீரட்டு ஊறுறேன். அந்த லைனில் வேலை பார்க்குற ஒர்க் பண்ணுற பெண்கள் வந்து நடக்க முடியாமல் பாதையை மறைச்சிக்கிட்டு வச்சுக்கிட்டு அப்படிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பாவம் மூக்கை பிடிச்சிக்கிட்டு துணியை பிடிச்சிக்கிட்டு வேறு வழி இல்லாமல் போய்கிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்க வெட்டு குத்து கொலை பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. கேட்டால் நாங்கள் சமூக நீதி பகுத்தறிவுன்றிய. சரி, நீங்கள் சமூக நீதி பகுத்தறிவு பேசுகிறவங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு நீங்கள் மாவட்ட செயலாளர் கொடுப்பீங்களா? அது கிடையாது. யாருக்காவது ஒருத்தருக்கு ஒன்றிய செயலாளர் கொடுப்பீங்களா? கிடையாது. எவனுக்கோ ஒருத்தருக்கு ஒன்றை கொடுத்துட்டு அதில் பெருமை குறி பேசுவீங்க. மாவட்ட செயலாளர் ஒன்றை கொடுத்துட்டு அதில் பெருமை பேசுவீங்க. இதுதான் உங்களுடைய சமூக நீதி. ஒரு பொது அமைச்சரவையில் ஏதாவது ஒன்று கொடுத்துருக்கீங்களா? எதுவுமே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த ஆதிரோட நலத்தர கொடுப்பிய. அந்த பொது அமைச்சரவையில் யாருக்காவது ஒன்று ஒன்று கொடுத்துட்டு அதில் பெருமை பேசுவீங்க. கட்சியில் பொறுப்பு வாங்கினா இருந்தால் உங்களுடைய சமூக நீதி பகுத்தறிவு கட்சியில் வந்து 1000 கோடி 2000 கோடி இருந்தால் தான் அதில் மாவட்ட செயலாளரை பயணிக்க முடியும். ஒரு ஒன்றிய செயலாளருக்கு 1000 கோடி 500 கோடி 1000 கோடி இருந்தால் தான் அதில் பயணிக்க முடியும். இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு ஏதாவது ஒன்று துணையாக கொடுப்பிய. கடைசி வரை அவன் கட்சி பிரதிநிதியாக இருந்தே வாழ்ந்துட்டு போக வேண்டியதான். அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் என்ன, யார் அந்த சார்னு அதுக்கெல்லாம் விட தெரியலை. அண்ட் உங்களுக்கு மாத்திரம் வந்தால் தக்காளி சட்னி, மற்றவங்களுக்கு மாத்திரம் வந்தால் ரத்தம் கொடி கட்டி பரப்பிய. ஆனால் நீங்களாக சொல்லிக்கிறப்ப நல்லா ஆட்சி அமைக்கிறேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் நீங்களாக சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதான். நீங்கள் இந்த வந்து 4 ஆண்டு காலத்தில் எத்தனை கொலை, எத்தனை இது, எத்தனை இது மது குடிச்சு எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, கொத்து கொத்தாக இறந்துருக்கிறாங்க. அக்கா கனிமொழி அக்கா வந்து சொன்னாங்க, அதிமுக அரசில் ஏகப்பட்ட பெண்கள் வந்து விபதையாக இருக்கிறாங்க. ஏன் இந்த ஃபீல்டில் வந்து விபதையாக இருக்குன்னு சொல்லி பேச வேண்டியதானே? எத்தனை பெண்கள் விபதையாக இருக்கிறாங்க? உளுந்தூர்பேட்டை சைடு, கடலூர் சைடு சாராயம் விற்றவனுக்கே வந்து நிதி கொடுத்துருக்கிய, சாராயம் குடித்தவனுக்கு 10 லட்சம் நிதி கொடுத்துருக்கிய. அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் நிதி அவனும் வந்து நாட்டை காத்துட்டு வந்தவனுக்குலாம் அவ்வளோ விட கூட கிடையாது. கவர்மெண்ட்டில் இருந்து ஒர்க்காக இதுன்னு அவனுக்கெல்லாம் கிடையாது 1 லட்சம் 2 லட்சத்தை கொடுக்குறது. அப்போ முழுக்க முழுக்க சாராயத்துக்கு தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அதே உங்களுடைய லட்சணம். அதான் நாடு சிஸ்டம் கெட்டு போச்சு. ஒழுங்கான தலைவன் இல்லை தமிழ்நாட்டில், ஒரு திறமையான தலைவன் இல்லை. பள்ளிக்கூடம் ஒழுங்கான பள்ளிக்கூடம் இல்லை, செவரை இடியுது. கல்வித்துறை அமைச்சர் இப்போ எல்லாம் கொடுத்தீங்கன்னா முதலமைச்சர் ஆலோசனை பண்ணி ஆட்சிக்கு வந்து முதல் என்னென்ன கல்வி தான் முக்கியத்துவம் பிள்ளைகளுக்கு. எந்தெந்த பள்ளிக்கூடம் மோசமாக இருக்குது அதை ஃபுல்லாக ஆய்வு பண்ணு. அந்த பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளை படிக்க வைக்காதீங்க, ஏதோ ஒரு வாடகை கட்டடத்தில் எடுத்து அதில் படிக்க வைங்க. அதுக்கப்புறம் புது கல்வி இப்போ கட்டின உடனே அதில் பள்ளிக்கூடம் கட்டணும், அதில் போய் படிக்க வைங்கன்னு அப்படி சிஸ்டம் விடணும் எல்லாத்துலேயுமே. இங்கே தான் இங்கே வந்து சாராய ஆலையில் தான் மொத்தமாக உங்களுக்கு இது வருது, அதிலே பயங்கரமாக இருக்கியே. ஸ்கேன் பண்ணாலும் அதில் வந்து 150 ரூபா அந்த சாராய கடையில் சேல்ஸர் வந்து 150 ரூபா போட்டு விட்றாரு. அப்புறம் எதுக்கு அந்த ஸ்கேன் வைக்கணும்? மற்ற வெளியில் மாவட்டம் தென் மாவட்டங்கள்ல 5 ரூபா சேர்த்து வைக்கிறாங்க. இங்கே சென்னை சுற்றி உள்ள இதில் வந்து சென்னை, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி இந்த பக்கம்லாம் வந்து 10 ரூபா சேர்த்து வைக்கிறாங்க. அதை ஸ்கேனை காமிச்சாலும் அது 150 தான் வருது. அப்போ எப்படி கொள்ளையடிக்கிறியா? அது டாஸ்மார்க் உள்ளிட்ட மறைமுகமாக கேட்டோம்னா பெரிய பெரிய இதில் அளவுக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. இதைத்தான் கட்சியோடைய நிதியாகவே ஒதுக்குறாங்க, செலவு நிதியாகவே ஒதுக்குறா அப்படின்றிய உங்கள் லட்சணம் இதுதான். என்னென்னமோ பேச வந்தேன். ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, ஆண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, ஃபுல்லாக வெட்டு கொத்து கொலை. அந்த ஏற்கனவே கட்சியில் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவங்களுடைய துணைவியார் அக்கா மதிப்புக்குரிய பிரேமலதா சொன்னாங்க, ரவுடி கட்சின்ட்டு ஒரு மீட்டிங்கில் சொன்னாங்க. அதில் கூட்டணி வேணாம் ரவுடி கட்சின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தான் உங்கள் கட்சி வந்து அடிக்கடி கட்ட பஞ்சாயத்து எல்லாமே அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் என்ன தான் நீங்கள் ஆட்சி நடத்துகிற கொள்கை வைக்கிறீங்க? இதே சமூக பகுத்தறிவாக இருந்தால் நீங்கள் வந்து நேராக பதவி தூக்கியிருக்கணே. நீங்கள் உங்கள் நெஞ்சை தட்டு சொல்லுங்கள். நீங்கள் வந்து சீட்டு கொடுக்குறது சாதி பார்த்தா நீங்கள் சீட்டு கொடுக்குறிய அந்தந்த தொகுதிக்கு. ஏன் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பொது தொகுதியில் சீட்டை கொடுத்து வந்து அவனை சீட்டை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி அவனுக்கு அமைச்சரை கொடுத்து அளவு வாங்கணும். அதில் தான் உங்கள் சமூக நீதி இருக்குது. அதே ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்தில் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தெல்லாம் அந்த பரமக்குடி தொகுதி எம்எல்ஏ டாக்டர் சுந்தரராசனுக்கு அமைச்சரவை கொடுத்துருந்து ஏகப்பட்ட பேர் பொது தொகுதியில் நிற்க வச்சு அழகு பார்த்து அமைச்சரவை கொடுத்துருக்கு. உங்களுக்கு ஹிஸ்ட்ரி எடுங்க, நீங்கள் என்ன கொடுத்துருக்கேன்ட்டு. சாதி பார்த்து சீட்டு கொடுக்குறிய, சாதி பார்த்து கொடுக்குறிய. இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு அந்த கெஸ்ட்டில் டாக்டர் அம்பேத்கர் என்ன எழுதின சட்டத்திட்டங்களோ அதுக்கு பார்த்து எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறீங்க. அந்த அவன் கடைசி முறை அந்த எம்எல்ஏ தான் இருக்க வேண்டியது, அவனுக்கு பொதுத்துவம் கிடையாது. அதில் நலத்துறை கொடுப்பிய. ஏதோ 60-70 ஆண்டு மணி கட்சி ஆரம்பித்து இப்போ தான் அக்கா கயல்விழிக்கு வந்து ஆதிதிராவிடர் நலத்துறையை வந்து ஒரு டாக்டருக்கு கொடுத்துவிட்டு அதுக்கு வந்து மனித மேம்பாட்டு துறை கொடுத்துருக்கிறீங்க. இது ஒன்று தான் கொடுத்துருக்கிறீங்க. ஏன் எத்தனையோ தாழ்த்தப்பட்ட சமுதாயம் எத்தனையோ பேர் இருக்கிற அதுக்கு பொது மந்திரியில் கொடுக்க வேண்டியதானே? எங்கள் அக்கா தமிழரசி மானாமதுரை தொகுதியில் உள்ள எம்எல்ஏக்கு வந்து ஏதாவது பொறுப்பை கொடுக்க வேண்டியதானே? எத்தனை மத காரியம். நீங்கள் வந்து இது சனாதானத்தை பற்றி பேசுறீல, உங்கள் கட்சிக்குள்ளே சனாதானத்தை வந்து அப்படியே வந்து நீங்களே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் மன்னராட்சி தான் அதான் சனாதானம்ன்றது. அப்பா முதல்வர், அப்பா மகன் துணை முதல்வர், அடுத்து துணை முதல்வரோட பையன் வர்றாரு, இதுதான். அப்புறம் எதுக்கு உங்கள் ஒரு துணை முதலமைச்சர் சனாதனத்தை ஒழுக்கி வைக்கணுன்றாங்க? நீங்கள் சமூக நீதி பகுத்தறிவு படைக்கிறா இருந்தால் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை கூப்பிட்டு வச்சு அவனுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்கணும், பொது மந்திரி கொடுக்கணும். அப்போ தான் மக்கள் ரசிப்பார்கள், வைப்பார்கள், பரவாயில்ல ஆட்சி நல்லா இருக்குன்னு சொல்லுவார்கள். நீங்கள் தான் ஒன்றிய செயலாளர் பதவி கொடுக்கறதுக்கே யோசிக்கிறீங்களே, சாதி பார்த்து சீட்டு கொடுக்குறீங்களே. எவன் கோடீஸ்வரனாக இருக்கிறான்னு அவனுக்கு தானே சீட்டு, அவனுக்கு தானே இப்போ கட்சியில் பொறுப்பு. அப்புறம் இங்கே உள்ள சமூக நீதி பகுத்தறிவு அப்படி இப்படின்னு பெரியாரை தட்டினா பெரிய கோபம் வருது. பெரியார் பெரிய இவர், அவர்கிட்டே சமூக நீதி கிடையாது, பகுத்தறிவு கிடையாது. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை கண்டா அர்றா குர்றான்னு சொன்னவர், பள்ளம்பறையன் ட்ரெஸ்ஸு மாட்டினா ட்ரெஸ்ஸு விலை உயர்வான்னு சொன்னவர். ஆனால் ஒரு காலகட்டத்தில் திமுகவை நெஞ்சில் சமந்தேன், பெரியார் நெஞ்சில் சமந்தேன். வர வர அவங்களோட ஹிஸ்ட்ரியில் எடுத்து பார்த்தா தான் தெரியுது ரொம்ப மோசமாண்டு. ஆனால் மனசுக்குள்ள எவ்வளோ ஆதங்கள் இருக்குது. ஏற்கனவே ஏகப்பட்டதில் நான் பேசி வெளியிட்டு இருக்கிறேன். இன்னும் டயம் பேச இது முடியலை, மனக்குமுறல் அப்படி இருந்துக்கிட்டு இருக்குது. ஆக மொத்தம் நாடு சுதந்திரம் வாங்க மொத்தம் இருக்குது. 50 60 60 70 ஆண்டு காலமாக என்னைக்கு காங்கிரஸை ஒழிச்சு நீங்கள் வந்து அந்த திராவிடம் வந்தீங்களோ அன்னையிலேருந்து இது நாடு கெட்டு போச்சு. அன்னைக்கே வந்து எம்ஜிஆர் கணக்கு வழக்கு கேட்டிருந்த ஒழுங்காக கணக்கு கொடுத்துருந்தா இதாக இருக்கேன். நீங்கள் தான் அந்த அதிமுக கட்சியை உருவாக்கி விட்டீங்க. அன்னைக்கே ஊழல், அப்போவே ஊழல், கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டிய. அப்புறம் எதுக்கு இதே பக்தவச்சலம் முதலமைச்சராக இருக்கல சட்டசபையில் கலைஞரை வந்து பெரியாரை வந்து தூக்கி போடுங்க, இந்த கழட்டு பேர் தந்த தாங்கன்னு சொன்னவர் தான். இன்றைக்கி வந்து பெரியார் பற்றி பேசினா முட்டிக்கிட்டு கோவம் வருது உங்களுக்கு. ஏதோ மக்கள் அன்றாட உழைக்கிறா வைக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, சாப்பிட்றா, நம்ம ஏனதான்னு இருந்தேனே. நம்மளுக்கு ஒவ்வொரு பட்ஜெட்லையும் கோடி கோடியாக நம்ம குடும்பத்துக்கு வரணும். ஒவ்வொரு தொகுதி மந்திரிகளும் ஒவ்வொரு தொகுதி எம்எல்ஏக்களும் அந்த பட்ஜெட்டில் போய் என்ன நிதி ஒதுக்குறாலும் அந்த நிதியில் வந்து அவன் அதே அதிகாரியிலேருந்து எல்லாத்துக்கும் போக ஒதுக்கிட்டு 10 லட்சம் நிதி ஒதுக்குனா 1 லட்ச ரூபாயில் அந்த இதை வேலையை முடிக்கிறேன். அப்புறம் எப்படி அந்த பள்ளிக்கூடம் உருப்படும், அந்த ரோடு உருப்படும், எல்லாம் உருப்படும்? இதுதான் உங்கள் லட்சணம். வெள்ளைக்காரன் மாதிரி மற்ற மாநிலம் மாதிரி அதிரடி இதோடனே மக்கள் மத்தியில் ரோடு நல்லா இருக்கணும், பள்ளிக்கூடம் நல்லா இருக்கணும், கவர்மெண்ட் பில்டிங் நல்லா இருக்கணும், எல்லா இதுக்கும் தண்ணீர் வரணும். கூட்டு நீர் தண்ணி கொண்டாந்தியே ஐயா கலைஞர் தாத்தா ஃபீல்டில் அடிச்சுக்கிட்டு நாறுதுங்க. அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. என்ன நீங்கள் ஆட்சி லட்சணம் பேர்தான் நாங்கள் சமூக நிதி பகுத்தறிவுன்றிய என்னென்னமோ பேச வந்து எதை பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, அனைத்து தமிழக மக்களுக்கும், அனைத்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும், அனைத்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பெண்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். நல்லா சிந்திங்க, செயல்படுங்க. அருவாய் பூரியமாக சிந்திங்கள், செயல்படுங்கள். ஒரு தமிழகத்துக்கு வந்து ஒரு தமிழாட்சியை கொண்டாடுவோம். சிந்திங்கள், செயல்படுங்கள், வித்தியாசமாக யோசிங்கள்.